இதில் என்னென்ன தழை இருக்குது?
கோவத்தழை, அது கோவத்தழை,
இது என்ன தழை? இதுதான். இது கோவத்தழை,
இன்னொன்று கொய்யாத்தழை,
கொய்யா தழை,
கருவேப்பிலை,
கருவேப்பிலெல்லாம் கிள்ளி போட்டாச்சு. இதில் இருக்குது.
அரிது.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் வேறு இதே கருவேப்பிலை.
இதுதான் அது கருவேப்பிலை. இது இது
அந்த முள் முள் அதுக்காது, இப்போ முள் முள்ளாக இருக்காது, தூதுவளை. இந்த தூதுவளை,
தூதுவளை முள்ளு முள்ளாக இருக்குது.
கொய்யாத்தழை, கோவத்தழை, துளசி
துளசி.
எல்லாம் போட்டால் சர்க்கரை பிரசரு,
இது எதுக்கு இந்த தலையை குடிக்கணும்? தண்ணி.
சர்க்கரைக்கு ப்ரெஷருக்கு இது போடாத கொத்தமல்லி, சீரகம், மிளகு, பூண்டு, சின்ன வெங்காயம், மஞ்சப்பொடி, உப்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி சூப் வச்சு குடித்தா ப்ரெஷரு, சர்க்கரை, கொலஸ்ட்ராலு எல்லாத்துக்கும் கேட்கும்.
முருங்கைக்கீரை, அப்பக்கோவத்தழை, கோவ அதான் கோவத்தழை, கொய்யாத்தழை, கருவேப்பிலை, துளசி, அதுக்கப்புறம் என்ன தழை சொன்ன, தூதுவளை,
கொய்யாத்தழை, தூதுவளை, துளசி துளசி
அது எல்லாத்தையும் சொல்லியாச்சு. இது எல்லாத்தையும் வந்து நல்லா இதெல்லாம் க்ளீன் பண்ணி அரிஞ்சு பண்ணி அரிஞ்சு போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா இது கூட அப்புறம் விசில் விட்றதுக்கு
அரிஞ்சு போட்டு அலாசி விசில் குக்கரில் போட்டு நாலு அஞ்சு விசில் விட்டால் போதும்.
தண்ணி ஊற்றி இது வெங்காயம் பூண்டு
வெங்காயம், இஞ்சி, பூண்டு, சீரகம், மிளகு, கொத்தமல்லி இதெல்லாம் வச்சு அரைச்சி மஞ்சள் பொடி, உப்பு எல்லாம் போட்டு விசில் குக்கரில்.
விஸ் இதை வந்து வெங்காயம், தக்காளி, தக்காளி இல்லை, வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் மஞ்சத்தூள், சீரகம், மிளகு, கொத்தமல்லி இதெல்லாம் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு இது கூட குக்கரில் சேர்த்து தண்ணி ஊற்றி எத்தனை விசில் விடலாம்?
தக்காளி, சீரகம், மிளகு, கொத்தமல்லி, மஞ்சத்தூள். ஆ நாலு விசில் அஞ்சு விசில் வரும்.
நாலு விசில் அஞ்சு விசில் விட்டு இறக்கி வச்சு தண்ணி வடித்து இது எப்போ குடிக்கிறது?
இறக்கி வச்சு கொஞ்சம் நேரம் கழிச்சு காலையிலையும் குடிக்கலாம், சாயங்காலமும் குடிக்கலாம்.
காலையில் வெறும் வயிற்றுல.
வெறும் வயிற்றுல குடித்தா ரொம்ப நல்லது.
வெறும் வயிற்றுல குடித்தா ரொம்ப நல்லது.
எவ்வளோ ப்ரெஷர் இருந்தாலும் குறையும்.
ப்ரெஷரு, சுகரு எல்லாத்துக்கும் சூப்பராக கேட்கும்.